வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டு வந்த கல்விக் கடன் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படுவதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை அரசு உயர்த்தியிருப்பதாக சமூக வலைதளங்களில் பரவும் தகவலில் உண்மை இல்லை என தமிழக அரசின் உண்மை கண்டறிவு குழு விளக்கமளித்துள்ளது. ஜூன் இருபதாம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மூன்று கோடி வீடுகள் கட்டுவதற்கு நிதியுதவி வழங்க முதல் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படும் காலத்தில் பணியாற்றிய வங்கி அதிகாரிகளின் விவரங்களை வழங்கக் கோரி செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனுக்கள் மீது வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. தமிழகத்தில் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கும் பணி தொடங்கியுள்ளதாக உணவுப் பொருள் வழங்கும் துறை தெரிவித்துள்ளது. மாநிலங்களுக்கான வரி பகிர்வு தொகையாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மத்திய நிதியமைச்சகம் விடுவித்துள்ளது. இதன் மூலம் தமிழகத்தின் பங்காக ஐயாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயும் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் திட்டங்களை அறிந்து கொள்வதற்கு வாட்ஸ்அப் சேனலை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டம் தொடர்பான கோப்பில் தனது முதல் கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் ஒன்பது கோடி விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை சீருடையுடன் பேருந்துகளில் வரும் பள்ளி மாணவ மாணவிகளை கட்டணமின்றி பயணிக்க அனுமதிக்குமாறு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் பதிவு பெற்ற மருத்துவர்களிடம் மருத்துவ சான்று பெற்ற பின்னரே புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கோ அல்லது பழைய ஓட்டுநர் உரிமத்தினை புதுப்பிப்பதற்கோ இயலும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கள்ளக்கடல் நிகழ்வுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதிய அமைச்சரவையில் அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராகவும், ராஜ்நாத் சிங் அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும், நிதித்துறை அமைச்சராக நிர்மலா சீதாராமன் அவர்களும், வெளியுறவுத்துறை அமைச்சராக எஸ் ஜெய்சங்கர் அவர்களும் தொடர்வார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்ட் அப்களுக்கேற்ற சூழலை அமைய உள்ள நகரங்களின் பட்டியலில் சென்னை பதினெட்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி இத்தாலி செல்கிறார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் நுழைவுத் தேர்வு ரத்து செய்யக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக தேர்வாகியுள்ளார்.
சூரியனின் இயக்கத்தை காட்டும் விதவிதமான புதிய புகைப்படங்களை ஆதித்யா எல் ஒன் விண்கலம் பூமிக்கு அனுப்பியுள்ளது. சபாநாயகர் அப்பாவு அவர்களின் தலைமையில் வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி உட்பட நாடு முழுவதும் ஏழு மாநிலங்களில் மொத்தம் பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கும் கல்வி விருது விழா இரண்டு கட்டங்களாக வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் ஜூலை மூன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.